Three, two, one.
உலகில் பெண் வர்க்கம் நூறு கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து.
அம்மா, நீங்க கேட்ட பஜ்ஜி மாவு, பால் பாக்கெட்டு, ப்ரூ தூள், சீனி எல்லாமே இதுல இருக்கு. வேற ஸ்வீட் மட்டும் வாங்கணும். நான் கடைக்கு இப்ப வெளியே போவேன்ல, லட்டு வாங்கணுமா ஜாங்கிரி வாங்கணுமா?
விக்ரம், லட்டு வாங்கு, அப்புறம் ஒரு பாக்கெட் மில்க் பிக்கிஸ் பிஸ்கட்டு, வேற ஆ மிக்சரு, இந்த மூணு வாங்கிட்டு வந்துரு. நான் கொஞ்சம் பஜ்ஜியும் பண்ணி காப்பியும் போட்டு கொடுத்தா போதும்ல? ஆமா, போதும் போதும், பொண்ணு தானே பார்க்க வராங்க.
இதுவே அதிகம் தாம்மா. பொண்ணு பார்க்க வரவங்க இதெல்லாம் சாப்பிட்டுட்டா இருக்க போறாங்க. ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு சும்மா ரெண்டு பீஸ் எடுப்பாங்க, அவ்வளவுதான். சரி, நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு நிறைய எதுவும் செய்யணும், நம்ம அப்படியே பழகிட்டோம். அப்புறம் துளசி அக்காவை பொண்ணு பார்க்க வராங்களா? மாப்பிள்ளை போட்டோ எதுவும் தலைவர் கொடுத்தாரா? அக்காட்ட ஒரு தரம் காமிச்சிட்டு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பார்க்க வரல சொல்லலாம்னு நினைச்சேன். அப்பா அது கடையில பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணிட்டாரு. சரிம்மா, நீ அதை பத்தி பேசிதான் என்ன பண்ண? ஆமா, காயத்ரி அக்கா சும்மா தான் இருக்கா. அவ்வளவு கூப்பிட்டு எதுவும் வேலை வாங்க வேண்டியதுதானே? அங்க எங்கேயும் லாஞ்சிக்கிட்டே உட்காந்துருக்கா. ம் சரி, அக்காவை பார்த்தா யாருக்கும் பிடிக்காம இருக்குமா? நான் அக்கா போய் பார்த்துட்டு வரேன்.
ஆமா, இந்த காயத்ரி குளிக்கும் போது பார்த்து அப்புறம் கிச்சன் பக்கமே வரலையே. கிச்சன் பக்கம் வந்தா ஏதாவது வேலைகளை சொல்லிடுவோன்னு பயந்தாங்க இருக்காளோ? விடக்கூடாது. ஆமா, இவள்கிட்ட சில விஷயமும் பேச வேண்டியது இருக்க. இப்ப பேசினாதான் பேசினாப்ல, அப்புறம் அடுப்பு சொல்லி ஆகி போவோம். காயு, காயு.
என்னம்மா, எது கூப்பிட்டீங்க? அக்காக்கு மேக்கப் பண்ண போறேன். என்ன சீக்கிரம் சொல்லுங்க.
ஏடி, ரொம்ப எல்லாம் மேக்கப் போட்டு பண்ணிட்டு இருக்காத. அவ உங்க அக்கா நேச்சுரல் இருந்தா அழகா இருப்பா. நீ மேக்கப் பண்ணி விடிய அதை பண்ணி விடியன்னு சொல்லி இருக்கக்கூடிய மூஞ்சியும் கூறுக்கு எடுத்து விட்டுறாத. அவளுக்கு கிரீமு கிரீமு லிப்ஸ்டிக் எதுவுமே போடாண்டாம். மை வேணா கண்ணுக்கு போட சொல்லு, அதுலயே அவ அழகா இருப்பா. உம் இங்க பாரு, நான் வாழைக்காய் வெட்டி சீவி பச்சி போட போறேன். ம், கொஞ்சம் அந்த பாலை காய்ச்சி வச்சிருக்கேன், காப்பி தூளை போட்டு ஆத்தி வை பிளாஸ்க்ல. வரவங்களுக்கு அப்பதான் கொடுக்க ஈஸியா இருக்கும்.
போமாங்க நீ. நினைச்சேன், நீ கூப்பிடும் போதே நினைச்சேன் ஏதாவது வேலை சொல்லதான் கூப்பிடுவேன்னு. அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. புது சுடிதார் போட்டிருக்கேன். காஃபி எதுவும் கரதும் பட்டுனா போகாது. ம் பஜ்ஜி போடுற நீ காஃபி போட பெரிய மலையா? நீ என்ன எவ்வளவு பெரிய வேலைன்னா ஒரு நிமிஷம் செஞ்சிடலாமா? இதுக்கு மட்டும் என்ன கூப்பிட்டு இருக்க? நான் அக்காக்கு சரி சும்மா பூவா வச்சு ஹேர் ஸ்டைலா பண்ணி விடுவேன்.
ஏம்மா தாயே, நீ பேசாம இருந்தாலே போதும். எனக்கு கூட மாட கொஞ்சம் அடுப்பு சொல்லி பார்த்து கொடுத்தாலே போதும். அந்த பிள்ளை காலையிலேயே பச்சி சுடட்டா, டீயை போட்டு தட்டா, காப்பி போட்டாதான் கேட்டுச்சு. நான் தான் பாவம் அவளை பொண்ணு பார்க்க வராங்க, இன்னைக்கு அவ்வளோ வேலை வாங்கினா நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் வேண்டாம், காய் இருக்கால நானும் அவளும் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். கொஞ்சம் இந்த காப்பி மட்டும் கொஞ்சம் கலக்கி குடும்பக்கா, நல்ல பிள்ளை இல்ல. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவேன், அம்மா சொல்லு அப்படின்னு நினைக்காத. உங்க அக்கா பொண்ணு பார்க்க கூப்பிடுவாங்க பத்தியா, அப்ப நீ போகாத சரியா? நான் உங்க அக்கா கூட்டிட்டு போய்க்கிட்டேன்.
எதுக்கு சொல்லியோம்னா ரெண்டு பேருக்கும் ரெண்டு வயசும் கிட்டத்தட்ட வித்தியாசம். ஒருவேளை பொண்ணை பார்க்க வந்துகிட்டு அவனுக்கு அண்ணன் தம்பி எதுவும் மாமன் மச்சான் இருந்தா அவனுக்கும் பொண்ணு பார்க்காங்க, உங்க பொண்ணை கொடுப்பீங்களா என்னன்னு கேட்டா நம்ம என்ன செய்ய முடியும்? யாருமே உங்க அக்காவுக்கு கல்யாணம் முடிக்கிறதுனால இப்ப கடனை கவலை வாங்கி தான் செய்ய வேண்டியதா இருக்கு. ஏன் நம்மகிட்ட என்ன கையில காசை வச்சுக்கிட்டா உட்காந்துருக்கோம்? நல்ல சம்பந்தம் மாப்பிள்ளை கவர்மெண்ட் வேலைன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் சரி நல்ல சம்பந்தத்தை தட்டி விடாண்டா, அந்த பிள்ளைங்க நல்லது நடக்கட்டும்னு சொல்லி தான் வர சொல்லியிருக்கு. என்ன நான் சொல்றது புரிஞ்சா? உங்க அக்கா கூடயே போய் முன்ன முன்ன நிக்காத, பேசாம ரூம்ல இருந்துக்கோ, அவங்க வந்துட்டு போறது வர.
என்னம்மா இப்படி சொல்லுங்க? போமா, பழைய காலத்திலேயே இருக்க. அதெல்லாம் பழைய காலத்துல அக்காவை பாத்துக்கிட்டு தங்கச்சியை பிடிச்சிட்டு கல்யாணம் பண்ண கதையெல்லாம். இப்பெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நீ பாட்டு ஏதாவது மனசுல படி யோசிச்சுட்டு இருக்காத. அக்காவுக்கு வர புருஷன் எப்படி இருக்கா என்னன்னு பார்க்க வேண்டாமா? அதுக்காண்டி ஆசையா ஆவலா உட்காந்துருக்கேன். இன்னைக்கு வேலையை ஜாயின் பண்ணா கூட ஜாயின் பண்ணலாம். ஆனா வேண்டாம், நாளைக்கு நல்ல நாளா இருக்க, நாளைக்கு போய் ஜாயின் பண்ணலாம். அது இல்லாம அக்காவை இன்னைக்கு பொண்ணு வேற பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு நான் வீட்டுல உட்காந்துருக்கேன். அக்கா கூட போக கூடாதுன்னு சொல்லுங்க. அதெல்லாம் என்னால முடியாது, நான் போய் பார்க்க தான் போறேன். அதானே.
இடி உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எதுக்கு அம்மா சொல்லுவேன்னு கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டியா? வயசு என்ன ஆகுது உனக்கு? ஆஹ் இங்க பாரு, உன் அக்காவுக்கு ஒரு நல்லது நடக்கும் நீ ஆசைப்பட்டேன்னா பேசாம அந்த ரூம்ல இருந்துக்க. இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும், மேற்கொண்டு எடுத்துலாம் சொல்ல முடியாது. படிச்ச பிள்ளை தானே, அறிவு இல்லையா உனக்கு? நான் சொல்ல புரிஞ்சுக்கிற தன்மை இல்லையோ?
ஏம்மா உன்னை கோவமா பாக்குறதுக்கு சத்தியமா சொல்லிங்க காமெடியா வருது. உனக்கு இந்த கோபமான முகம் செட்டே ஆகல. நீ எப்பவும் போல இரி. நீ கோவப்பட்டு சொல்லிட்டு மட்டும் நான் கேட்டுருவேனா? அதெல்லாம் முடியாது. என் அக்கா புருஷனை பார்த்தே ஆகணும். நீ வேணா சொல்றது சரிதான், அக்கா கூட போக மாட்டேன். ஆனா ஓரமா நின்னு அக்கா எப்படி இருக்கா என்னன்னு பாப்பேன். ஏமா கோவமா முகத்தை வைக்காத, சத்தியமா உனக்கு சூட் ஆகல. ஆமாமா பஜ்ஜி போடுமா, ஆசையா இருக்கு சூடா சாப்பிடுறதுக்கு. ஐயோ முகத்தை பார்த்தா எனக்கு சிரிப்பா வருது. சீக்கிரம் பஜ்ஜி சுட்டு கொடுத்து விடு ரூமுக்கு, நான் அக்காக்கு மேக்கப் போட்டுட்டு இருக்கேன். ஏமா இப்ப நம்ம முகம் அழகா இருக்கு. தயவு செஞ்சு நீ கோவப்படாத. நீ என்ன காமெடி பீஸ். உன் முகத்தை டெரரா வச்சேன்னு ரொம்ப காமெடியா இருக்கு பாத்துக்க. நீ என்ன பாரு கண்ணாடி முன்னாடி நின்னுட்டு கோவமா முகத்தை வச்சு பாரு, நீயே ஒண்ணு ஒண்ணு சிரிச்சிருவ. சரி பஜ்ஜி சுட்டு சூடா கொண்டு வந்து கூட சட்னி வேணும். நான் அக்கா ரூமுக்கு போறேன்.
இந்த பிள்ளை கோவப்பட்டு சொன்னா இது என்ன சொல்லிட்டு போகுது பாரு. கூட முறை வேலை பார்த்து தருவான்னு பார்த்தா பச்சையை சுட்டு ரூமுக்கு கொண்டு வந்து சொல்லிட்டு போறா. இவளையெல்லாம் வச்சு என்ன செய்யும் தெரியல. ஆஹ் கத்தாய குறைக்கு நம்ம காமெடி பீஸ் சொல்லிட்டு போறா.
அம்மா டைம் ஆக்காத, சீக்கிரம் பஜ்ஜி சுட்டு ரூம் கொண்டு வா. இந்த அம்மாக்கு வேற வேலையே இல்ல, எதுனாலும் கொண்டு குடு குடுன்னு. முன்னாடி மாதிரி நான் வெட்டியாவா உட்காந்துருக்கேன். வேலைக்கு போறேன், வேலைக்கு போற நேரம் பார்த்து அத்தை வீட்டுல போய் அதை குடுத்துட்டு வா இதை குடுத்துட்டு வான்னு. ஆல்ரெடி டைம் வேற ஆயிட்டேன், பஸ் போயிடக்கூடாது. நைன் தேர்ட்டினா ஷார்ப்பா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. அத்தை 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 என்ன காணணும்? இல்ல ஒரு சத்தம் கூட்டாலே ஓடி வந்துருவாங்க. அன்பு தான் கண்டிப்பா வீட்டுல தான் இருப்பாரு. அன்புதா அன்புதா
என்ன காலையில இருந்து நிக்க? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஆபீஸ் சீக்கிரமாவே போகணும், காலையில நான் வரமாட்டேன் அப்படின்னு கையில கதையெல்லாம் விட்டுட்டு போனேன். காலையில வந்து நிக்க. ஓஹோ, என்ன பார்க்காம உனக்கு போக முடியாது ஆபீஸுக்கு, அதான் வந்து நிக்கிற அப்படிதானே? தினம் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு வந்திருக்கிய என்ன பாக்குறதுக்கு.
ஆமா, உன்னதான் இப்ப மெனக்கெட்டு நான் பார்க்க வந்திருக்கேன். இவர் பெரிய அரண்சாமி, பெரிய கமலஹாசன், இவரை பார்த்துட்டு நான் வேலைக்கு போறேன். நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு. அத்தை எங்க?
அம்மா காலையிலே கோயில் போனாங்க, இன்னும் வரல. அண்ணன் ஒர்க் ஃப்ரம் ஹோம், ரூம்குள்ள கதவை லாக் பண்ணிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கான். நான் மட்டும்தான் இருக்கேன், குடு. ஆனா நீ சும்மா கொடுத்தாலும் நான் வாங்கிட மாட்டேன். அதான் இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்தாதான் வாங்குவேன்.
உனக்கு ஒரு வேலையே இல்லையா? எப்ப பாரு அத்தான் அத்தான் கூப்பிடுன்னு. நம்ம இப்போ அன்பை தான் அத்தான் கூப்பிடுன்னா அவர் நம்மளோட அஞ்சு வயசு பெரியவர். அது இல்லாம அவர் சின்ன பிள்ளையே நம்மளோட ரொம்ப கனெக்டிவிட்டி கிடையாது. அதனால டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகிறதுனால அத்தான் கூப்பிடுறேன். நீ நானும் அப்படியா? நீ நான் கயல் எல்லாரும் சின்ன பிள்ளையில இருந்தே விளையாடுறதுல இருந்து ஓடுறதுல இருந்து சாடுறதுல இருந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணா வளர்ந்துருக்கோம். அப்படி இருக்கும்போது அத்தான் கூப்பிடு பொத்தான் கூப்பிடுனா எப்படி எனக்கு வரும்? ஆஹ் இன்னைக்கு இல்ல, இந்த ஜென்மானா நான் உன்னை அத்தான்னு கூப்பிட போறதுல.
ஏ ஒன்னா விளையாண்டா வச்சா எல்லாம் சரிதான், அது அப்போ. இப்ப நான் வளர்ந்துட்டேன். உன்னோட எப்படி பார்த்தாலும் மூணு வயசுல வித்தியாசம் தானே. ஏன் என்ன அத்தான் கூப்பிட மாட்டேன்? அஹ் அதெல்லாம் முடியாது. நீ என்ன அத்தான் கூப்பிட்டா மட்டும்தான் என் கையால அந்த டிஃபன் பாக்ஸை வாங்குவேன். இல்லாட்டா நான் வாங்கவே மாட்டேன். நீ அம்மா வந்தாலும் கொடுத்துட்டு போ, எனக்கு என்ன, உனக்கு தான் ஆபீஸுக்கு நேரம் ஆகும்.
இங்க பாரு கார்த்தி, நேரம் நேரத்துல விளையாடிட்டு இருக்காத. நான் எப்பவும் ஒண்ணு போல இருக்க மாட்டேன், டென்ஷன் ஆயிடும் பாத்துக்க. அத்தைக்கு பிடிக்குமா பால் கொழுக்கட்டை? அதான் அம்மா சூடா கொடுத்து விட்டாங்க, அத்தைகிட்ட சூடா சாப்பிட சொல்லு. இந்த பிடி விளையாடாத.
உனக்கு டைம் ஆயிட்டுனா நான் வேணா பைக்ல டிராப் பண்ணட்டுமா? ஆஹ் சொல்லு, நான் வேணா பைக்ல டிராப் பண்ணுவேன். ஆனா நீ அத்தான் கூப்பிடாம இந்த டிஃபன் பாக்ஸ் என் கையில வாங்கவே மாட்டேன்.
நீ ஒண்ணும் வாங்க வேண்டாம், நான் இங்கேயே வச்சுட்டு போறேன். அத்தை வந்து பார்த்தாலே புரிஞ்சுப்பாங்க இது எங்க வீட்டு டிஃபன் பாக்ஸ் ஏதோ கொடுத்து விட்டுருக்காங்கன்னு. ஆனா நீ சரியான ஆள் தான். உங்க கூட நான் பைக்ல வரவே மாட்டேன், போ.
ஐயோ, இவங்க மேல ரொம்ப ஆசைப்பட்டு பைக்ல கூப்பிடுற மாதிரி ஏதோ லேட் ஆகும் சொல்றே ஆபீஸுக்கு, அதான் கொண்டு விடலான்னு பார்த்தேன். வேண்டாம்னா போ, எனக்கு என்ன, எனக்கு ஒண்ணும் இல்ல, உனக்கு தான் ஆபீஸ் லேட் ஆகும்.
லேட் ஆனாலும் பரவாயில்ல, நான் நடந்து போய்க்கிடுவேன். உங்க கூட எல்லாம் பைக்ல எப்பவுமே வர மாட்டேன். என்ன சின்ன பிள்ளையில ஒரு சைக்கிள் வச்சு தள்ளி விட்டது தானே நீ? அப்பா அந்த காயமே இன்னும் ஆறல, அடுத்தது பைக்ல வேற தள்ளி விட்டு பிளான் போடுற.
போடி போ, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்ன அத்தான் நான் கூப்பிட வைக்கல, என் பேரு கார்த்தி இல்ல, என்னை கூப்பிடதான் போற பாரேன். பாவம் பைக்ல கொண்டு விடலான்னு பார்த்தா வரமாட்டாளமே. எல்லாத்தையும் சேர்த்து நீ அனுபவிக்க போற பாரு. ஒரு நாள் என்ன பைக்ல கூப்பிடுங்கன்னு சொல்ல போற, அத்தான் என்ன கூட்டிட்டு போன்னு கெஞ்ச போற பாரு. அந்த நாள் ரொம்ப நாள் இல்லடி. மகா, நம்ம சின்ன பிள்ளையில விளையாடி இருக்கோம், சண்டை போட்டிருக்கோம், அதெல்லாம் வேற. ஆனா இப்ப என்னன்னே தெரியல, கொஞ்ச நாளாவே உன்னை பார்த்தாலே என் மனசுக்குள்ள பல பட்டாம்பூச்சி, அப்புறம் மேல பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரி, கடல்ல அலை அடிக்கிற மாதிரி, அந்த மாதிரி சத்தம் என் மனசுக்குள்ள கேட்டுட்டே இருக்கு. உ- உன்னை பார்த்தாலே ஒரு இனம் புரியாத ஒரு அன்பு என் மனசுக்குள்ள.
உன்னை எப்படியாவது அன்பா பேசணும், உன் மனசுல இடத்த பிடிக்கணும்னு நான் ரொம்ப ட்ரை பண்ணுவேன். ஆனா என்னால முடியவே மாட்டுக்கு. உம் நான் உன்னை புரிஞ்சுக்க மாதிரி கூடி சீக்கிரம் நீ என்ன புரிஞ்சுக்கிடுவே இல்ல? புரிஞ்சுப்ப, கண்டிப்பா என்ன புரிஞ்சுப்ப. அதான் சொல்லிட்டியே, அவரு ஏஜ் கூடுனனால டிஸ்டன்ஸ்னால அத்தான்னு கூப்பிடுறேன். நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, அதனாலதான் பேர் சொல்லி கூப்பிடுறேன்னு சொல்லியே. நீ பேர் சொல்லி கூப்பிடுறதுலயே தெரியுது நமக்குள்ள எவ்வளவு நெருக்கம் இருக்குன்னு. கண்டிப்பா நீ ஒரு நாள் என்ன புரிஞ்சுப்ப. மகாகுட்டி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன்னை என் மனசுல இங்க வச்சிருக்கேன். உன்னை எப்பவும் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். நீ எப்பவுமே எனக்கானவ, எனக்கானவ மட்டும்தான் நீ.
ஐயோ பாவம், நேற்றே ஃபோன் பண்ணி அரை மணிக்கு அந்த டவுட்டு இந்த டவுட்டுன்னு கேட்டுட்டோம். இன்னைக்கும் டவுட்டு கேட்டா மனுஷன் டென்ஷன் ஆயிட மாட்டாரு. அது ஏன் டென்ஷன் ஆக போறாரு? அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு எந்த டவுட்னாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு. கேட்கலாம். இதுல ஃபைல்ல போய் எப்படி ஃபார்மேட் மாத்துறதுன்னு தெரியலையே. சரி கூப்பிட்டு பார்ப்போம், கண்டிப்பா தப்பா எடுத்துக்க மாட்டாரு. விஜய், விஜய்.
ஆ என்ன மகா, டவுட் ஒன்றும் கிளியர் ஆகல போல இருக்கே. என்ன டவுட்டு?
இல்ல ஃபைல் ஃபார்மேட் சேஞ்ச் பண்ணணும், எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு தெரியல. நேற்று சொல்லி கொடுத்தீங்கன்னா நோட்ஸாக எழுதி வச்சிருக்கேன். இருந்தாலும் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இது எப்படி ஃபார்மேட் மாற்றி சேவ் பண்ணணும்?
ஃபைல் ஃபார்மேட்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். அதை கொஞ்சம் கிட்ட இருந்து பக்கமா சொல்லி கொடுத்தா மட்டும்தான் புரியும். இந்த ஃபைல்ல ரொம்ப முக்கியமான ஒரு டீடைல்ஸ் இருக்கு. இதை டேட்டா என்ட்ரி போட்டு அனுப்ப சொல்லியிருக்காங்க சார். அதுவும் நீ தான் அனுப்பணும்னு சொல்லி ஃபைல் கொடுத்து விட்டுருக்காங்க. பார்த்து கவனமா பண்ணு. இதுல எதுவும் மிஸ்டேக் வந்தா அவ்வளவுதான், சார் ஆடு ஆடுன்னு ஆடிடுவாரு. இது வெளியூர் வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய டேட்டாஸ் கரெக்டா ஃபார்மேட் பண்ணிரு.
என்னது வெளிநாட்டுக்கு அனுப்புற ஃபைலா? ஐயோ எனக்கு பயமா இருக்கே, எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது. ஃபார்மேட் எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டாம்ல, சும்மா டைப் பண்ணி சேவ் பண்ணி உங்களுக்கு அனுப்பிட்டா போதும்ல.
இங்க பாரு மகா, பயப்படாத. நீ படிச்ச பொண்ணு தானே ஆல்ரெடி. கம்ப்யூட்டர்லாம் ரொம்ப ஈஸி தான். டேட்டா போ, ஃபைல்ல போ, ஃபைல்ல போய் இது அவ்வளவுமே என்ட்ரி போடு, பாண்ட் சைஸ் மாத்து, அப்புறம் சேவ் கொடு, சேவ் கொடுத்து நேம் கொடுத்து உங்களுக்கு அனுப்பி வை. ஆனா ஒவ்வொரு லெட்டர்ஸும் கரெக்டா இருக்கணும், ஓகேவா? ஸ்பேஸ் ஃபுல் ஸ்டாப்லாம் கரெக்டா வை. ஏன்னா சார் பாப்பாரு, அவர் கிளியர்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாரு. சப்போஸ் நீ எதுவும் தப்பு பண்ணியிருந்தா கூப்பிட்டு உனக்கு கிளி கிளியும் கிழிப்பாரு. அப்புறம் சேலரியும் கம்மியாகும். என்ன புரியுதுல? அது இல்லாம தமிழும் கொடுத்துருப்பாங்க, இங்கிலீஷும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டும் கம்பேர் பண்ணி கொடுத்தனால கொஞ்சம் பார்த்து நீ டைப் பண்ணணும். ஓகே, எதுவும் டவுட்னா கேளு.
ஐயோ கடவுளே, ஃபர்ஸ்ட் டே இவ்வளோ பெரிய ஒர்க்கை கொடுத்துருக்காங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் எப்படி நான் டைப் பண்றதுக்கு? இங்கிலீஷ் அது ஓகே, ஈஸியாக படப்படன்னு டைப் பண்ணிடலாம். தமிழ் எப்படி நம்ம டைப் பண்ண? அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணணும். பேசாம பக்கத்துல இருக்கிறட்ட நீங்களே டைப் பண்ணி சேவ் பண்ணி எனக்கு அனுப்பிடுங்க, நான் அனுப்பாம அனுப்புனேன்னு சொன்னா என்ன? சே, ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஒர்க்கு, அதுவும் பெரிய ஒர்க்கா நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க. அவர்கிட்ட கொடுக்கதா? ம், உன்னால முடியும் மகா, உன்னால முடியாது என்ன இருக்கு? கண்டிப்பா நீ பண்ணுவ, பண்ணு, தைரியமா பண்ணு, முடியும் உன்னால. Be confidence.
அப்பாட, நல்ல வேளை லஞ்ச் டைம் வந்துட்டு. ரொம்ப சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்ப்போம். ஐயோ, லேடிஸே இல்லை, எல்லாருமே ஜென்ஸா இருக்காங்க. இந்த ஒரு லேடியும் இன்னைக்கு லீவ் போட்டாங்க. ஒத்தையா சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கேன். அதுவும் ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வேற. என்ன நினைக்க போறாங்க? இந்த பொண்ணு நிறையான தீனி பண்டாரம் போல ரெண்டு டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்து சாப்பிடுன்னு நினைப்பாங்க. ரெண்டு டிஃபன் பாக்ஸ் சாப்பிடலன்னா அம்மா திட்டும். காலையில சாப்பிடாம வந்ததுனால அதுல இட்லி இருக்கு. இது மத்தியானத்துக்கு தக்காளி சாதம். இதை ஃபர்ஸ்ட் சாப்பிட்றதுக்கு.
என்னம்மா, நியூ ஜாயினிங் போல இருக்குது. இவ்வளவு நாளா நான் பார்த்ததே இல்லையே, இன்னைக்குதான் புதுசா?
ஆமா சார், நியூ ஜாயினிங் தான். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே வந்திருக்கேன். ஆமா, இங்க லேடிஸ்லாம் கம்மி தானா சார்?
அப்படிலாம் இல்லம்மா, லேடிஸ் தான் இங்க, லேடிஸ் ஒர்க்கர்ஸ் தான் அதிகம். சார் அஞ்சு டீமா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒரே ஆபீஸ் ஒரே ரூம் மாதிரி தான் இருந்து இப்ப அஞ்சு டீமா சார் பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுல நாலு டீம்ல லேடிஸ் அதிகம். இந்த டீம்ல லேடிஸ் கம்மி. நீயும் இன்னொருத்தவங்க உண்டு, அவங்க வரலையோ இன்னைக்கு லீவு பத்தியா? அவங்க ரெண்டு பேர் தான். அங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒஸ்டா இருக்கிறவங்கள இங்க தூக்கி போட்டுருவாங்க. இங்க கொஞ்சம் டேலண்டா இருக்கிறவங்கள தூக்கி அங்க போட்டுருவாங்க. எப்பவும் ஒண்ணு போல இருக்காது. ஆபீஸ் ரூல்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
என்ன சார், சிக்கன் போல இருக்க? ம், மனம் ஆள தூக்குதே.
அட நீ வேற, சிக்கன் நேத்து வச்சது, ஞாயிற்றுக்கிழமை நேத்து வச்சதா, அதை அப்படியே வைக்கும்போது கொஞ்சம் சூடா எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சிருவா. காலையில எந்திரிச்சு வேலை பக்காண்டாமத்தியா கொஞ்சம் சோற மாத்திரம் வடிச்சு நேத்து வச்சு குழம்பு ரசத்தையும் கொண்டுட்டு போகணும், ஊத்தி தந்துருவா. ஆஹ் சிக்கன் கறிலாம் அப்பப்போ தின்னாதான் அது ஒரு டேஸ்ட். ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு தின்னா நல்லாவா இருக்கும்? இதை சொன்னா நம்மகிட்ட சண்டைக்கு நிப்பா. ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல, வைக்காத ஏதாவது கிடைக்குன்னு வாயை முட்டு சாப்பிட வேண்டியதான். ஏய் விஜய், என்ன விஜய் சாப்பிடாம அங்க நிக்கியா? விஜய் இங்க வாப்பா. என்னப்பா சாப்பாடு எதுவும் கொண்டு வரலையா? சாப்பாடு டைம்ல ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கேன். லஞ்ச் எதுவும் எடுத்துட்டு வரலையா என்ன? வா நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடலாம். ஐயோ இல்ல சார் வேண்டாம். அம்மாக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. ப்ரெஷர் சுகர் கொஞ்சம் ஹை ஆயிட்டு, அதான் ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாள் வச்சிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அதான் சமையல் பண்ண யாரும் இல்லையா, முன்னாடி அப்பா அக்கா இருப்பாங்க, எதுவும் வச்சு கொடுப்பாங்க. அக்கா தான் கல்யாணம் ஆகி போயிட்டாங்களா. உம் சரி நம்ம தானே ஒரு நாள் மேனேஜ் பண்ணிக்கலாம்னு வந்துட்டேன். பசி ஒண்ணும் இல்ல, ஒரு ஜூஸும் குடிச்சு ஒரு பப்ஸும் சாப்பிட்டா வயிறு ஃபுல் ஆயிரும்.
ஐயோ, இவர் சாப்பாடு கொண்டு வரலையா? நல்லதா போச்சு, இவர் சாப்பிட கூப்பிட வேண்டியதான். விஜய், விஜய்.
ஆ என்ன மகா?
இல்ல விஜய், அம்மா காலையில சாப்பாடு கொடுத்துட்டாங்க, லேட் ஆயிடுன்னு சாப்பிட முடியல. இட்லியும் சாம்பாரும் இருக்குது, அதை நான் சாப்பிடுறேன். நீங்க இந்த டொமேட்டோ ரைஸ் சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். உட்காருங்க. சாப்பாடு கொண்டு வரலையா நீங்க? அட உட்காருங்க, ஒண்ணும் இல்ல.
விஜய் சாப்பிடுப்பா, கூச்சப்படாத, வயித்த காய போட்டுருக்க கூடாது. நல்லா வளர்ற ஸ்டேஜ், நல்லா சாப்பிட வேண்டாமா? அதான் ரெண்டு சாப்பாடு டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றாங்கல்ல, சாப்பிடு சாப்பிடு, யாரும் ஒன்னும் தப்பா நினைக்க மாட்டோம். ஐயோ இல்ல இருக்கட்டும் மகா, ஒரு நாள் சாப்பிடலன்னா ஒன்னும் ஒண்ணும் இல்ல. அது இல்லாம பசி வேற இல்ல. பாவம் உங்களுக்காக மெனக்கிட்டு வீட்டுல தக்காளி சாதம் அதுவும் சூடா ஹாட் பேக்ல போட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு கொடுத்துட்டீங்க. அப்புறம் இட்லி வேணா கொடுங்க, நான் சாப்பிட்றேன். நீங்க டொமேட்டோ ரைஸ் சாப்பிடுங்க.
ஐயோ ஒண்ணும் இல்லைங்க, சாப்பிடுங்க. இதுல என்ன இருக்கு? நீங்க சாப்பிட்டா என்ன, நான் சாப்பிட்டா என்ன? சாப்பிட்டா சரிதான். உங்க அம்மாக்கு உடம்பு முடியலையா? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் தினமும் ரெண்டு டிஃபன் பாக்ஸ் கொண்டு வரேன், சாப்பிடலாம். இதுல என்ன வந்துட்டு, எனக்கு ஒத்தையில சாப்பிட ஒரு மாதிரியா இருக்கு.
ஐயோ வேணாம், தினமெல்லாம் சாப்பாடுலாம் வேண்டாம். அம்மா ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க, நாளைக்கெல்லாம் டிஸ்சார்ஜ் ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் அம்மா எனக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. வேண்டாம் மகா.
அட பாவம், அவங்க சுகர் பேஷண்ட், உடம்பு வர முடியல. உங்களுக்காக காலையில எழுந்து மெனக்கெட்டு சமையல் பண்ணி கொடுப்பாங்களா? வேண்டாம், அம்மா நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. நான் உங்களுக்கு சாப்பாடு கட்டி கொண்டு வரேன். ஒண்ணும் இல்ல, எனக்காக ப்ளீஸ் சாப்பிடுங்க. எனக்கு கம்பெனி கொடுத்த மாதிரி இருக்கும்ல. அக்கா சூப்பரா இருக்குக்கா, என்ன அழகா இருக்கு தெரியுமா? ஆனா அந்த ப்ளூ கலர் சாரி கட்டியிருந்தா இன்னும் டாப்பா இருக்கும் தெரியுமா? உனக்கு ப்ளூ கலர் ரொம்ப சூட்டபிளா இருக்கும். அன்னைக்கு கூட ஃபங்க்ஷன் கட்டியிருந்தா என்ன அழகா இருந்து தெரியுமா? இதுவும் நல்லா தான் இருக்கு.
ஏய் என்னடி இழுக்கிற, நல்லா இல்லையா? அம்மா தான் மொத மொத பொண்ணு பார்க்க வராங்க, மஞ்சள் கலர்ல கட்டு அப்படின்னாங்க. வெறும் மஞ்சள் கலர்ல கட்டினா கோயிலுக்கு போற மாதிரி இருக்குமே தான் இந்த காம்பினேஷன்ல கட்டினேன். நல்லா இல்லையா காயு?
சே சே அப்படி சொல்லலக்கா, அழகா இருக்க தேவதை மாதிரி. ஒன்ன போய் குறை சொல்ல முடியுமா? இந்த அழகை விட அந்த ப்ளூ கட்டினா இன்னும் கொஞ்சம் அழகா இருப்பேன்னு தான் சொன்னேன். அப்புறம் உன்னை பார்த்துட்டு மாப்பிள்ள அப்படி சொக்கி விழ போறாரு. <laughs> என்ன நீ அவ்வளவு அழகா இருக்க, என் கண்ணே பற்றும் போல இருக்குக்கா.
அட நீ வேற போடி இருந்தால கிண்டல் பண்ற பத்தியா? பயமா இருக்கு காயு. அங்க போய் எப்படி நிக்கணும்? ஏதாவது கேட்டா பதில் சொல்லணுமா? பயமா இருக்கு.
ஆமா, உன்னை இன்டர்வியூல கொஸ்டின் கேட்க வந்திருக்காங்க, நீ கேட்கற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு. போக்கா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. காஃபி தருவாங்களா? பஜ்ஜி சுச்சி எல்லாம் கொண்டு அம்மா வைப்பாங்களா? நீ கொண்டு காஃபியை கொடுக்கணும். சிலவங்களா இருந்தா பேர் என்னதுமா, நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்பாங்க. சிலவங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. என்ன கேட்டா உன் பேர் என்னது, என்ன படிச்சிருக்கேன்னு கேட்க போறாங்க. அதை சொல்லு, அதுக்கெல்லாம் மட்டும் பயப்படாத. அப்புறம் நல்ல தைரியமான பொண்ணு மாதிரி காமிச்சுக்க. ஏன்னா இந்த காலத்து ஆம்பளைங்களுக்கு தைரியமா இருந்தாதான் பிடிக்கும், பயந்த சுபாவங்களும் பிடிக்காதான். நேற்று கூட யூடியூப்ல பார்த்தேன். அதனால தைரியமா காமிச்சுக்கோ. நீ எவ்வளவு பயந்தாங்கோலின்னு எனக்கு தெரியும். அந்த பயந்தாங்கோலி தனத்தை அவங்களுக்கு தெரிய வேண்டாம்.
போ காயு, சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருப்பேடி. ஆனா உன் கூட இருந்தா நேரம் போறதே தெரியல.
அம்மானா அம்மாதான். பத்தியாக்கா, அம்மாட்ட சூடா பஜ்ஜியும் சட்னியும் கேட்டேன், கொண்டு வந்துட்டாங்க. பேரு குடு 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 குடு.
அம்மா உனக்கு எதுக்கு இப்ப ஃபர்ஸ்ட் கொடுத்தேன்னு சொல்லு பாப்போம். நீ தான் உப்பு உரப்பெல்லாம் சரியா இருக்கு இல்லைன்னு கரெக்டா சொல்லுவ. அதுக்கப்புறம் மீதி பஜ்ஜியை போட்டுக்கலாம்னு சொல்லி தான் வந்திருப்பாங்க. அப்படிதானம்மா?
அப்படிலாம் இருக்காது. அம்மா என் மேல பாசத்துல சூடா அந்த சுட்டு கொண்டு வந்திருக்காங்க. உனக்கு பொறாம எனக்கு தந்துட்டாங்கன்னு. போக்கா, யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நானே சாப்பிட போறேன்.
நீயே சாப்பிட்டுட்டு இந்த ரூம்லயே இருந்துக்கணும். அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கலாம்.
ம், ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. அக்காவை கூப்பிடுங்கன்னு சொல்லும் போது அக்கா காஃபி கப்பு கொண்டுட்டு அக்கா மட்டும்தான் போகணும். நான் மாப்பிள்ளைக்கு முகத்தை கூட பார்க்க கூடாது. ரூம்குள்ளேயே அடைச்சிட்டு இருந்துடணும், அவ்வளவு தானே?
இது என்னதுடி புதுசா இருக்கு? மாப்பிள்ளைய பாக்கணும்னு முத சொன்னதே நீதான். மாப்பிள்ளைய பார்க்க வர மாட்டியா? ஏன்?
அது ஒண்ணு இல்லக்கா, அம்மா அந்த காலத்து படமா நிறைய பார்த்து கெட்டு போயிருக்காங்க. அதான் ஒன்ன பார்க்க வந்துட்டு சப்போஸ் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா அம்மா என்ன பண்ணுவாங்க? அதான் இப்பவே ஒரு முன்னெச்சரிக்கை, அப்படிதானம்மா?
சரியான வாயடி. எப்படி இவ்வளவு வச்சு நான் சமாளிக்க போறனோ தெரியல ஐசு. நீ கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் நான் சொன்னதெல்லாம் விளையாட்டு கிடையாது, உண்மையில தான் சொல்றேன். கூட பத்து பஜ்ஜினாலும் சுட்டு தரேன், சாப்பிட்டுட்டு இங்கே இருந்துக்கோ.
கடையே சும்மா சட்டர் போட்டு தானே வந்தோம், பூட்டு போடாம வந்துட்டோமே. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நாலு மணிக்கு வருவான்னு சொன்னாங்க, மணி நாலரை ஆயிட்டு. இனி எப்ப வந்து எப்ப போறதுக்கு? ம்ஹும், கடையில பூட்டை போட்டு சொல்லுவோம் விக்ரம்ட்ட. விக்ரம்.
விக்ரம், கடையில பூட்டை போடாம சட்டை சும்மா சாத்திட்டு தான் வந்திருக்கேன். நாலு மணிக்கு வந்துருவாங்கன்னு பார்த்தா மணி நாலரையும் தாண்டியாச்சு, இன்னும் காணோம். எப்படி வர லேட் ஆகும்னு நினைக்கேன். அதனால நீ ஒண்ணு பண்ணு, சற்று போட்டுருக்கேன்ல, பூட்டே போட்டுட்டு வந்துரு. ஒரு இடையே நாளைக்கு கடைக்கு போகலாம். எப்படியும் அவங்க இன்னும் அஞ்சு மணிக்கு வந்தாலும் இருந்து பேசி எடுத்து ஏழு மணி ஆயிரம் போகிறதுக்கு. அப்புறம் எங்க பூட்டி வியாபாரத்தை பார்க்க நாளைக்கே போய்க்கலாம். நீ போய் பூட்டு போட்டு வந்துரு, சரியா?
இல்லப்பா, நான் தான் இருக்கேன்ல, நான் வேணா கடையை பாத்துக்கிட்டேன், நீங்க இருந்துக்கோங்க. கடையும் பூட்டணும், அது இல்லாம திருக்கார்த்திகை வருது, இப்பதான் கொஞ்சம் வியாபாரம் நடக்கும். இந்த நேரம் பூட்டி போட்டா எப்படி? நான் போய் பாத்துக்கிறேன்ப்பா.
இல்ல விக்ரம், அவங்களும் குடும்பத்தோடி வராங்க, நம்மளும் குடும்பத்தோடி இருந்தா தானே நல்லா இருக்கும். அது இல்லாம பொண்ணுக்கு மா தம்பி எங்க எங்கன்னு கேட்பாங்கல்ல. நீ இரு, நாளைக்கு நானும் பாத்துக்கலாம் கடையை. தரகர் தான் போன் போடுவாரு, என்னன்னு கேட்டுருவோம். கிட்ட வந்துட்டாங்கன்னு நினைக்கேன். ஹலோ, ஆ தரகரியா, ஆ சொல்லுங்க. வந்துட்டீங்களா? மணி நாலாச்சு, இன்னும் காணலையேன்னு பாத்துட்டு இருந்தேன். ஆ சரி சரி. ஆ அண்ணே, இல்லனே என்னால வர முடியல. என் பிள்ளைக்கு தலைப்பிரசவம், ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கு, ஆஸ்பத்திரியில உட்காந்துருக்கேன். இந்த கட்டத்துல கண்டிப்பா வந்துதான் ஆகணும். வேற என்ன செய்ய, இங்க வேற யாரும் ஆம்பளை இல்ல துணைக்கு, நான் வேற மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு எதுவா இருக்கும், அதான் இருக்கேன். மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிட்டேன், அவங்க கிளம்பிட்டாங்க அப்பவே, இப்ப வந்துருவாங்க. வீடு லக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், வருவாங்க. நீங்க கொஞ்சம் வெளியே போய் நின்னா போதும். நான் வரலன்னு நினைச்சுக்கிடாதீங்க. மேற்கொண்ட விஷயம்லாம் நான் வந்தோன்னு பேசிக்கலாம். என்னது நீங்க வரலையா? ஆஹ் ஆமா, தலைப்பிரசவம் முக்கியம். உம் பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க இருந்துக்கோங்க, பிள்ளைக்கு துணையா அங்கேயே இருந்துக்கோங்க. பொண்ணு பார்க்க தானே வராங்க, நாங்க பாத்துக்கிறோம். எதுனாலும் உங்கள்கிட்ட போன் பண்ணி பேசுங்க. ஆமா, வீடு தெரியும்ல மாப்பிள்ளை வீட்டுல எவ்வளவு உங்களுக்கு? ஆமாண்ணே, வீடு லெக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்க இப்ப வந்துருவாங்க. அப்படியே கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க, இப்ப வந்துருவாங்க. நீங்க கொஞ்சம் வெளியே போய் நின்னா போதும். அப்படியா? ஆ சரிங்க, ரொம்ப நல்லது. பிள்ளைய பாத்துக்கிடுங்க. மேற்கொண்ட விஷயம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம். வைக்கட்டுமா? டேய், மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்களா, வெளியே போய் நில்லு.